அட, இந்த காலையில யார் போன் அடிக்கிறது? மெல்வின் அம்மா. ஹலோ,
அக்கா, நம்ம ஏரியால புதுசா மால் திறந்திருக்காங்க.
என்னது மாலா?
ஆமாக்கா, அங்க ஃப்ரீயா புடவெல்லாம் தராங்களாம்.
என்னது ஃப்ரீயா புடவை தராங்களா?
ஆமா ஆமா, நான் கடைக்கு போறேன், அங்க வந்துருங்க, அங்க பாத்துக்கலாம்.
ஆ சரி சரி. அட, ஃப்ரீ புடவை கொடுக்குறாங்களாமே, சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சிட்டு கிளம்பணும்.
அம்மா எங்கம்மா கிளம்புறீங்க?
தாலிசே, நம்ம ஏரியால புதுசா மால் திறந்துருக்குறாங்களா, அங்க புடவெல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா, அதை வாங்கதான் கிளம்புறேன்.
அம்மா நானும் வரேம்மா.
சரி, நான் வீட்டு வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சிடுறேன், அப்புறம் ரெண்டு பேரும் போலாம். என்ன?
ம் சரிம்மா.
அப்பா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சாச்சு, நீ கிளம்ப வேண்டியதுதான்.
அம்மா நான் ரெடி ஆயிட்டேன்.
ரெடி ஆயிட்டியாப்பா? வா போலாம்.
அம்மா அங்க பாரும்மா, எவ்வளவு பெரிய மாலு.
ஆமாப்பா, சீக்கிரம் சீக்கிரம் ஓட்டு, போய் ஃப்ரீ புடவெல்லாம் சீக்கிரமா வாங்கிக்கணும்.
ஆ சரிம்மா.
தாலிசே, கடை ரொம்ப பெருசா இருக்குல்லப்பா.
ஆமாமா.
அக்கா வந்துட்டீங்களா? இங்க பாத்தீங்களா நான் எவ்வளவு புடவை வாங்கியிருக்கேன்னு?
ஆ வாங்கிட்டீங்களா? இதோ நாங்களும் வாங்கிடுறோம்.
சரி சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்க வாங்கிட்டு வாங்க.
ஏமா, நல்ல நல்ல புடவையா, நல்ல லேட்டஸ்ட் டிசைன்ல நிறைய புடவை எடுத்து போடுமா.
ஆ இதோ காமிக்கிறேன். இங்க பாருங்க மேடம், இது காஞ்சிபுரம் பட்டு. இங்க பாத்தீங்களா, இதுதான் பனாரஸ் பட்டு. இங்க பாருங்க மேடம், இது கட்டினீங்கன்னா சூப்பரா இருக்கும். இது ஜெய்ப்பூர் சில்க். இங்க பாருங்க மேடம், இது எப்படி தக தகன்னு மின்னுது. இது கட்டினீங்கன்னா ஜொலிப்பீங்க.
அம்மா நான் கொஞ்சம் ஜீன்ஸ் ஷர்ட்னா வாங்கிக்கிறேம்மா.
இரு இரு, நான் முதல்ல புடவையெல்லாம் வாங்கிடுறேன், அதுக்கப்புறம் நீ வாங்கிக்க என்ன?
ஆ சரி.
ஐயோ, எல்லா புடவையும் நல்லா இருக்கு, எதை வாங்குறதுன்னே தெரியல. ஏமா எல்லாத்தையும் பேக் பண்ணுமா.
ஆஹா, நல்ல சூப்பர் கஸ்டமர் வந்திருக்காங்க. எல்லா புடவையும் கேக்குறாங்களே. ஓ, எல்லா புடவையும் பேக் பண்றேன் மேடம். இந்தாங்க மேடம் உங்க புடவை, அதுக்கான பில். பேமெண்ட்டை கவுண்டர்ல கட்டிருங்க.
என்னது பேமெண்டா? இங்கெல்லாம் புடவை ஃப்ரீயா தானே கொடுக்குறீங்க?
என்ன இங்க ஃப்ரீல புடவையா? மேடம், இங்க buy one get one free தான் மேடம்.
சரி, இந்த புடவைக்கெல்லாம் எந்த புடவை ஃப்ரீ?
இந்த புடவை தான் மேடம்.
சரி சரி, இந்த ஃப்ரீ புடவை வண்டி நான் எடுத்துக்கிறேன், இந்த காசு கொடுக்குற புடவைலாம் நீங்க வச்சுங்க. வா டாலிஸ், நம்ம போலாம்.
ஐயோ மேடம், அப்படிலாம் வராது மேடம். ஒண்ணு வாங்கினா தான் ஒண்ணு ஃப்ரீ மேடம்.
மேடம் மேடம் நில்லுங்க, உங்க பில்ல கொடுங்க.
பில்லெல்லாம் இல்ல இதுக்கு, நாங்க ஃப்ரீ புடவை தான் வாங்கிட்டு வந்தோம்.
அப்படிலாம் ஃப்ரீ புடவை எடுத்துட்டு போக முடியாது. முதல்ல அந்த பேக் கொடுங்க. எப்படி?
முதல்ல சொல்ல வேண்டியது தானே ஃப்ரீ புடவை இல்லைன்னு. ஃப்ரீ புடவைன்னு விளம்பரம் பண்ண வேண்டியது, அப்புறம் ஃப்ரீ புடவை இல்லைன்றது. எனக்கு ஒண்ணும் வேணாம், இந்தாங்க நீங்களே வச்சுங்க.
அம்மா என்னோட ஜீன்ஸ்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என் மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு. வா வீட்டுக்கு போலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு.
எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.